அனைவருக்கும் வணக்கம். கணேசின் குரல் செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். தாயகம், இலங்கை மற்றும் சர்வதேச செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தொடர்ந்து தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும சம்பந்தமாக அரசாங்கம் அறிவித்துள்ள அவசர அறிவிப்பு. மன்னார் பூநகரி தெஹியத்தகண்டி பிரதேச சபைகளுக்கு நீங்கியது தடை. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகியது விலகிய திலகசிறி. கைதாவதை தடுக்க கீறி தென்னக்கோன் ரிட் மனு. மாடுகள் கடத்தல் சந்தேக நபர் கைது. பொன் மருத்துவர் துஷ்பிரயோகம். அம் அனுராதபுரத்தில் கொடூரம். குரங்கு தொல்லைகள், துப்பாக்கி தேவை. கனடாவில் துப்பாக்கிச் சூடு, இளம் யுவதி கொடூர கொலை. பஸ்கள் அலங்கரிப்பு ஆராயக்குழு. போராட்டத்தில் குதிக்கும் அஞ்சல் அலுவலர்கள் அலுவலர்கள். கடற்தொழில் அமைச்சருடன் ஐநா அலுவலர் சந்திப்பு. வடக்கு கிழக்கில் வடக்கு கிழக்குக்கு அநியாயம். தரமற்ற மிளகாய்த்தூள் தண்டம். தவறான முடிவெடுத்து ஒருவர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்னர் கணேசன் குரல் காணொலியில் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். எமது காணொலியில் எமது காணொலியை பார்க்க ஆர்வமுள்ளவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால், எமது காணொலிக்கு முதல் தடவையாக வந்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குரங்கு தொல்லை, துப்பாக்கி தேவை. சாவகச்சேரி பகுதியில் குரங்குகளின் தொல்லை அதிகரித்துள்ளது. எனவே எமக்கு வாயு துப்பாக்கிகளை வழங்க வேண்டும் என்று யாழ் மாவட்ட விவசாய குழு கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து விவசாய பணிப்பாளர் தெரிவிக்கையில், குரங்குகளால் விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். ஆகவே இதனால் கருத்தில் கொண்டு வாயு துக்கா துப்பாக்கி வழங்க வேண்டும் என்றார். இதன்போது கடந்த வருடமும் வாயு துப்பாக்கிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்பட்டது என்று யாழ் மாவட்ட செயலக திட்டமிடல் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மாடுகள் கடத்தல் சந்தேக நபர் கைது. அனுமதி பத்திரமின்றி மாடுகளை கடத்திச் சென்ற சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுழிபுரத்திலிருந்து லொரியொன்றில் மூன்று மாடுகளை யாழ்ப்பாணம் நோக்கி கடத்திச் சென்ற போதே சந்தேக நபர் கைதானார். சந்தேக நபரை மேலதிக விசாரணையின் பின்னர் மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் தேர் உள்ளூராட்சி தேர்தலில் சமல் சமல் போட்டியிட மாட்டார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச போட்டியிட மாட்டார் என்று Sri Lanka பொதுசன பெரமுன கட்சியின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற இணைப்பாளர் டி வி சானக தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகிய திலகஸ்ரீ மகரகம தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவதாக முன்னாள் மாகாண அமைச்சர் காமினி திலகஸ்ரீ அறிவித்துள்ளார். மன்னார் பூநகரி தெகிய தெகியத்தகண்டி பிரதேச சபைகளுக்கு நீங்கியது தடை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதலாம் இலக்க உள்ளூராட்சி தேர்தலுக்காக விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் சட்டத்தின் இருநூற்றி அறுபத்தி ரெண்டாம் உறுப்புரை இருபத்தி ஆறாம் பிரிவின் கீழ் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு அமைய இந்த அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நடைபெற வேண்டிய உள்ளூராட்சி சபை பட்டியல் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட போது மேற்குறித்த பிரதேச சபைகளின் பெயர்கள் தவிர்க்கப்பட்டிருந்தன. குறித்த உள்ளூராட்சி சபைகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற காரணத்தால் தேர்தல் அறிவிப்பு அறிவிப்புகளை இந்த சபைகளுக்கு வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த மூன்று பிரதேச சபைகளும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கால காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கைதாவதை தடுக்க கோரி தென்னக்கோன் ரிட் மனு. நீதிமன்றத்தால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது உத்தரவுக்கு உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க கோரி சட்டத்தரணிகள் ஊரா ஊடாக ரிட் மனு தாக்கல் செய்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம டபிள்யூ பதினைந்தாவது கோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்ய மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். இந்த மனு நேற்று முன்தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதியரசர் முகமது லாபர் தாஹீர் மற்றும் சரத் திசாநாயக்கா ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் பன்னெண்டாம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. பொன் மருத்துவர் துஷ்பிரயோகம் விசாரணை செய்வதற்கு ஐந்து போலீஸ் குழுக்கள். அனுராதபுரம் மருத்துவமனையில் பொன் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை கைது செய்து ஐந்து கைது செய்ய ஐந்து போலீஸ் குழு குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். குறித்த சந்தேக நபர் இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இருப்பிடம் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனுராதபுரம் மருத்துவமனையில் கடமையாற்றுவோர் வேலைநிறுத்த போராட்டத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை ஈடுபட்டு ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தில் குதிக்கும் அஞ்சல் அலுவலர்கள். அஞ்சல் தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் அடையாள பணிக்குற பணிப்புறக்கணி ஈடுபட தீர்மானித்துள்ளனர். கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு சங்கத்தின் செயலாளர் மஞ்சுள ஏ சுந்தர இது தொடர்பில் தெரிவி தெரிவிக்கையில் ஊழியர் ஆட்சேர்ப்பு, நியமனங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் வேதன உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை மையமாக கொண்டு இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த பிரச்சினைகள் குறித்து அஞ்சல் மா அதிபருடன் கலந்துரையாடப்பட்டது. எனினும் சாதகமான எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என்றார்.
வடக்குக்கு கிழ வடக்கு கிழக்குக்கு அநியாயம் செய்யப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது. ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. நாட்டின் கல்வித்துறையில் வடக்கு கிழக்குக்கும் தொடர்ச்சியாக வஞ்சகம் செய்யப்படுகிறது. தெற்கில் குழந்தைகள் போன்று தெற்கின் குழந்தைகள் போன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண குழந்தைகளும் தரமான கல்வியை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று முன்தினம் உரையாற்றும் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வியின் தரத்தையும் சமத்துவத்தையும் உறுதிப்படுத்தும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்றும் ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை உட்கட்டுமான மேம்பாட்டுக்காக பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதை வரவேற்கின்றோம். போதுமானதற்ற கட்டடங்கள், கட்டி முடிக்கப்படாத வகுப்பறை கட்டடங்கள், நூலகங்கள், ஆய்வுக்கூடங்கள் இன்றி வன்னியில் வன்னி பிராந்திய பாடசாலைகள் இன்னமும் இருப்பதை தங்களின் கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். வன்னியில் வாழுகின்ற எங்கள் பிள்ளைகள் போதுமான ஆசிரியர்களின்றி, இணைய வசதியின்றி, முறையான வழிகாட்டல்களின்றி பாடசாலை மட்டத்தில் மிகவும் இடர்படுகின்றனர். வன்னி மாவட்டத்தில் உள்ள பாடசாலைகளில் எதிர்கொள்ளும் சவால்களின் முதன்மையானவை ஊழியர் பற்றாக்குறை. வன்னி மாவட்டத்தில் உள்ள ஆறு கல்வி நிலையங்களில் குறிப்பாக முல்லைத்தீவு கல்வி நிலையத்தில் கணிதம், விஞ்ஞானம், ஆங்கிலம், அழகியல் பாடங்கள், விசேட கல்வி, உயர்தர பௌதீகம், இணைந்த கணிதம், வணிகக் கல்வி பாடங்களுக்கு ஆசிரியர்களின் பற்றாக்குறை காணப்படுகின்றது. பல பாடசாலைகளின் போது போதுமான அளவில் கல்விசார் கல்விசாரா ஊழியர்கள் இல்லை. தகவல் தொழில்நுட்ப நிலை மாற்றத்திலும் ஏனைய ஏழு மாகாணங்களை விட வடக்கு கிழக்கு பின்தங்கிய உள்ளது. தொலைக்கல்வி நிலையங்கள் இல்லாத மாகாணங்கள் வடக்கு கிழக்குத்தான். கிழக்கிலே நான்கு கல்வி வலயங்களிலும் வடக்கிலே மூன்று கல்வி நிலையங்களும் தகவல் தொழில்நுட்ப வள நிலையங்களும் இல்லை. இந்த இந்த பாகுபாடு ஏன்? கல்விக்கான முதலீடு செலவல்ல, அது சிறந்ததொரு எதிர்காலத்துக்கான முதலீடு என்றார். தரமற்ற மிளகாய்த்தூள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம். நீர்வேலி பகுதியில் தரம் குறைந்த மிளகாய்த்தூளை விற்பனை செய்த கடை உரிமையாளருக்கும் அதனை உற்பத்தி செய்தவருக்கு செய்தவர்களுக்கும் யாழ் மேல் நீதிமன்றத்தால் ஒரு இலட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. சுகாதார பிரிவினர் அண்மையில் மேற்கொண்ட திடீர் பரிசோதனை நடவடிக்கையின் போது இந்த குற்றச்செயல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனையடுத்து குறித்த குறித்த இருவருக்கும் எதிராக வழக்கு தொடுக்கப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு யாழ் மேல் நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தரம் குறைந்த மிளகாய் தூள்களை உத்தம் உற்பத்தி செய்தமைக்கு அறுபதாயிரம் ரூபாய் தண்டமும் அதனை விற்பனை செய்தமைக்காக நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டமும் விதிக்கப்பட்டுள்ளது. தவறான முடிவெடுத்த ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் இளங் இள யாழ்ப்பாணத்தில் இளங்குடும்ப தலைவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். ஆவரங்கால் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் பணிபுரிந்து வந்த ராகலை தோட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். கடுங்காற்றால் ஐவர் பாதிப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் நேற்று முன்தினம் வீசிய கடுங்காற்று காரணமாக ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் டி என் து சூரியராசா தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடுங்காற்று காரணமாக பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஏ நானூற்றி ஒன்பது கிராம அலுவலர் பகுதியில் உள்ள வீடொன்று சேதமடைந்ததோடு மூவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏ நானூற்றி எண்பது கிராம அலுவலர் பகுதியில் உள்ள வீடொன்று சேதமடைந்ததோடு இருவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றார்.
அஸ்வெசும சம்பந்தமாக விசேட அறிவிப்பு ஒன்று. அஸ்வெசும சம்பந்தமாக நலன்புரிகள் நலன்புரிகள் சபையினரால் நலன்புரிகள் சபையினரால் விசேட அறிவிப்பொன்று மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும தொடர்பில் பயனாளிகள் பத்தொன்பது இருபத்தி நாலு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக வேலை நாட்களில் காலை எட்டு முப்பது மணியிலிருந்து பிற்பகல் நான்கு முப்பது மணி வரை முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும் என்று நலன்புரிகள் சபையின் ஆணையாளரும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தலைவருமாக ஏந்த விஜயரட்னா தெரிவித்துள்ளார்.